வால்சிங்கம் அன்னை மரியாவிடம் மன்றாட்டு. ஓ மரியே, உமது இறைமகனாகிய இயேசு சிலுவையில் மரிக்கும் அந்த புனிதமான வேளையில் எங்களை உமது தாய்மைக் கரங்களில் ஒப்படைத்ததை நினைவு கூர்ந்தருளும். நீர் எங்கள் அன்னை. நாங்கள் என்றும் உமது பக்தியுள்ள பிள்ளைகளாக வாழ விரும்புகிறோம். எனவே இயேசு கிறிஸ்துவிடம் உமது வல்லமைமிக்க பரிந்துரையின் பயனை நாங்கள் உணரச் செய்தருளும். உமது வருகையாலும் அருட்கொடைகளாலும் பல புதுமைகளாலும் இங்கிலாந்து முழுவதும் ஒரு காலத்தில் புகழ்பெற்றிருந்த உமது திருத்தலத்தில் உமது திருப்பெயர் மீண்டும் மகிமைப்படச் செய்தருளும். இறைவனின் தூய அன்னையே, இங்கிலாந்து நாடு மனம் திரும்பவும், நோயாளிகள் குணமடையவும், துயருறுவோர் ஆறுதல் பெறவும், பாவிகள் மன்னிப்பு அடையவும், மரித்தவர்கள் அமைதி பெறவும் வேண்டிக் கொள்ளும். இறைவனின் திருத்தாயே, வால்சிங்கம் அன்னையே, ஆசி பெற்ற மரியே, எங்களுக்காக பரிந்து பேசும். ஆமென்.